வணக்கம். இப்போ நாங்கள் இன்றைக்கு நேற்று வந்த ஒரு சீனி நோயாளியை பற்றி பார்ப்போம். சரியானே? அப்போ நேற்று ஒரு சீனி நோயாளி புதுசாக வருது. காலில் ஒரு காயம் உண்டு, 3 மாசமா ஆறல. சரியானே? மேலுக்கு இந்த அந்த இடத்துல ஒரு காயம் உண்டு, ஒரே மாதிரி அப்படியே 3 மாசமா மருந்தெல்லாம் கட்டி கட்ட ஆறுது இல்லை. இதுதான் அவரோட கம்ப்ளைண்ட். இப்போ ஏன் ஆறுது இல்லை, இது எப்படி ஆத்துறது, இது ரெண்டு நமக்கு தெரியும். ஏன் அந்த காயம் ஆறுது இல்லை? சீனிக்காராக்களுக்கு காயம் வந்தால் கெதி ஆறுது இல்லை என்ன? நார்மலாக உங்களுக்கு தெரியும், ஒரு காயம் ஆறுறன்னு சொல்லி சொன்னா ஒரு இடத்துல வந்து காயம் எப்படி வருது? ஏதாவது வெட்டுப்பட்டு அல்லது உரசுப்பட்டு என்ன, அல்லது ஒரு கிருமி போய் சேல் கட்டியாகி வெடிச்சு புண்ணாகும். இப்படிதான் அந்த காயங்கள் வார. இப்போ அந்த இடத்துக்கு காயம் ஆறுறன்னு சொல்லி சொன்னா அந்த பழுதான இடத்துக்கு புதிய சதையெல்லாம் பிடிக்கணும். இப்போ மடு மாதிரி இருந்தால் அந்த மடு அவ்வளவுக்கும் புதுசாக சதை வளரும். அப்புறம் தோல் மேலால தோல் பிடிக்கணும். இவ்வளவு நடந்தால் தான் அந்த காயம் வந்து ஃபுல்லாக ஆறும். இப்போ நம்ம ஒரு ஒரு பில்டிங் ஒன்று கட்டுறேன்னு சொல்லி சொன்னா அதில் எடுத்த உடஞ்ச இடத்துக்கு பெச் போடணும்னா என்ன செய்யணும்? சீமெந்து, மண், தண்ணி எல்லாம் கலந்து அதில் போடணும். என்ன போட்டதை நிறைக்கலாம். அப்போ அது மாதிரி அந்த மடு அல்லது அந்த காயம் ஆறுண்டா அதுக்கு சதை வளர்றதுக்குரிய சாமான் எல்லாம் அங்கே வந்து சேரணும். சேர்ந்தா தான் சதை பிடிக்கும். அது எதுல வரும்? எதால வரும்? அந்த காயத்துக்கு தேவையான சதை வளர்ற சாமான் எல்லாம் எதால வரும்? ரத்தத்தால. என்ன நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல இருக்கிற சத்து என்ன புரதம். இந்த சதைங்கிறது வந்து புரதம். அதே மாதிரி ரத்தம், ஹீமோகுளோபின் செல்வோம் அது சரி. அந்த இடத்துக்கு புதியது உருவாகிறண்டா ஆக்சிஜன் தேவை, நம்ம சுவாசிக்கிற சுத்தமான காற்று வேணும். இதெல்லாம் வந்தா தான் அந்த இடத்துல சதை வந்து அதுக்குரிய மற்ற மற்ற சத்து பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்தா தான் சதை வளரும். அப்ப அதெல்லாம் வாரது வந்து அந்த காயத்துக்கு வந்து ரத்தத்தெல்லாம் வரும். அப்ப ரத்தோட்டம் இருந்தா தான் ஒரு காயம் மாறும். இப்போ நம்ம நாங்கள் நினைக்கிற எனக்கு சீனி அதாலான் காயம் மாறல, அப்படி இல்லை. சீனி 500 இருந்தாலும் காயம் மாறும் ரத்தோட்டம் இருந்தா. இப்போ சிலாக்கள் பாருங்க, சீனிக்காராக்களுக்கு காயம் வந்து ஆறும். அது என்னன்னு சொன்னா அவங்களோட 300 350 எல்லாம் இருக்கும் தான் சீனி காயம் ஆறும். அது ஏன்னு சொல்லி சொன்னா அங்க ரத்த ஓட்டம் இருக்கு. அதை சீவினம்னா நல்ல ரத்தம் அடிக்கும். இப்ப தேய்ச்சி கழுவக்குள்ள மருந்து கட்டுற இடத்துல இப்படி தேய்க்கக்குள்ள நல்லா ரத்தம் வரும். அப்ப ரத்தம் வருதுண்டா அந்த காயம் எப்படி மாறும்? பயப்படவே தேவை. சரியானே? அப்ப சுகரை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லி சொன்னா சீனி வந்து கிருமியில சாப்பாடு. இப்ப கிருமி தாக்கம் இருந்துச்சுன்னா நம்ம சீனியை கண்ட்ரோல் பண்ணாட்டி கிருமி என்ன செய்யும்? பெருகிட்டு போகும். இப்ப 100 இருக்கிறது 1000 ஆகும் கிருமி சுகர் இருந்தா கூடயா. அப்ப அந்த டைம்ல நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப முக்கியமா காயம் ஆறுறது தேவை ரத்தோட்டம். ரத்தோட்டம் இல்லாட்டி அந்த இடம் வந்து என்ன செய்யும்? செத்துட்டு போகும். உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, இப்ப இந்த காலில் வந்து என்ன இருக்கு? இந்த காலில் வந்து ஒரு ஆளுக்கு இப்படிதான் பாருது. கால் விரல் தொங்கல்கள்ல சின்ன காயம் வந்த உடனே அப்படியே கருத்து போகும். ரத்தோட்டம் இல்லை, செத்து போகும் தானே. ஒரு தண்ணி போகாட்டி ஒரு மரத்துல கிளை என்ன செய்யும்? காஞ்சி அப்படியே உடஞ்சுடும். அது மாதிரி விரல்கள் தொங்கல்கள், விரல் தொங்கல் தான் ஆக சின்ன ரத்த குழாய் இருக்கிற இடம். சரிதானே? விரல்கள் தொங்கல். அப்ப ஆக முதல்ல ரத்தோட்டம் தடைப்படுற இடம் விரல் தொங்கல். அதுலயும் கால் பாதம். ஏன்னு சொன்னா இங்க ஹார்ட்ல இருந்து தூரத்துல இருக்கு, கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் கிட்ட தூரத்துல இருக்கு. கை வந்து ஹார்ட்டு கிட்ட இருக்கு. அப்ப ஹார்ட் தான் ரத்தத்தை பம்ப் பண்றவர், மோட்டரும் சரி. அப்ப தண்ணி அடிக்கிறவர் வரார். அப்ப கைக்கு நல்லா பிளட் வரும், தலைக்கு நல்லா ரத்தம் போகும், கிட்ட இருக்கு. பாதம் வந்து தொலைவில் இருக்கு. அப்ப பாதத்துக்கு போற கொஞ்சம் சுலுவா தான் போகும், வேகமா போகாது. அதால முதலாவது அந்த தடவார இடம் வந்து பாதம். அதால பாதங்கள்ல காயம் வந்தா கருக்கிற, விரல் கலட்டுற எல்லாம் வார என்னன்னு சொல்லி சொன்னா, கை விரல் கலட்டுற குறைய தானே, கால் விரல் தான் கலட்டுவாங்க. ஏன்னா ரத்தோட்டம் தடைப்படுற இடம். அப்ப ரத்தோட்டம் தடைப்படுறதுதான் காரணம். அதை நீங்க எல்லாரும் விளங்கிக்கொள்ளணும். முதலாவது ஒரு காயம் மாறலன்னா ரத்தோட்டம் குறைய. ஒரு சீனி கொண்டுள்ள தான் இருக்கு, 90 இருக்கு சார், காயம் மாறுது இல்லை. 80 தான் இருக்கு, காயம் மாறுது இல்லை. என்னன்னு சொல்லிச்சுன்னா ரத்தோட்டம் தடை. அப்ப ரத்தோட்டம் பிளாக் வாரன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். உடனே காயம் அந்த பிளாக் வாரல. கொழுப்புகள், இந்த சுகர்காராக்களுக்கு கொழுப்பு கூடுற, மேலதிகமா இருக்கிற சீனி எல்லாம் கொலஸ்ட்ராலா போகும். கண்ட்ரோல் இல்லாத சீனி 350, 400 எப்ப எடுத்தாலும் அப்படி இருக்கிற. அப்ப அவங்களுக்கு என்ன செய்யும்டா, ரத்த குழாய்க்குள்ள சீனி அடைக்கும், கொழுப்பு அடைக்கும். அடைச்சா என்ன செய்யும், அந்த இடவு வந்து ஒடுங்கிரும். இப்ப பெருசா இருக்கிற குழாய்க்குள்ள பாசி பிடிக்கிற மாதிரி உள்ளுக்கு அடைச்சிரும். அடைச்சா அந்த ரத்த ஓட்டம் என்ன செய்யும், குறைஞ்சிரும். குறைஞ்ச உடனே அப்ப அதால வார ரத்தம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அப்ப ஒரு கிழமையில் ஆறுற காயம் 6 மாசம் எடுக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் ரத்தம் வரும். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் சதை வளரும், வேகமா வளராது. இப்ப நம்மடாக்கள் என்ன செய்யறா, மருந்து கட்ட வராக்கள் 2 கிழமை கட்டி பார்க்குற ஒரு டாக்டர்கிட்ட, என்ன கட்டுறம் கட்டுற மாறுது இல்லை, ஒரு மாசமா கட்டுற மாறுது இல்லை, இன்னொரு டாக்டர்கிட்ட வர்ற ஒரு அவரும் ஒரு மாசம் கட்டிட்டு போல அங்கேயும் மாறுது இல்லை. வீட்டை வாராக்கள் சொல்லுவாங்க, நாங்க இங்க போய் கட்டின ஆறுன்னு சொல்லி. அவர் காலுக்கு ரத்தோட்டம் இருந்துட்டு இங்க யாரு இருக்கும். அப்ப அதை வச்சு சொல்லுவாரு, நான் இந்த டாக்டர்கிட்ட கட்டினேன், எனக்கு எதியா காயம் மாறிட்டுன்னு போட்டு அங்க அள்ளிட்டு போறேன். இதான் நடக்குது. என்ன கடுகஸ்தோடைக்கு போற, இல்லாட்டி கண்டிக்கு போற, இல்லாட்டி கொழும்புக்கு போற மருந்து கட்ட ஆக்கள். அப்ப என்னன்னா ரத்த ஓட்டம் குறைய இருந்தா ஆறமாட்டா, அதான் காரணம். அப்ப நாம சீனி வந்து கட்டுப்பாடு இல்லாம இருக்கக்கூடாது, அந்த பிளாக் வார் ஒன்று. மற்றது வந்து சிகரெட். என்ன இருக்கு இந்த படம், இது பாருங்க. இவர் நல்ல ஸ்டைலா காலுக்கு மேல காலை போட்டுட்டு சிகரெட் அடிக்காது. எது கொட்டுனது? சிகரெட் இது கொட்டுற மாதிரி இங்க கொட்டணும்.
என்ன பாதத்தை காணல, மற்றது அப்படி கொண்டு வருது. சிகரெட் பீடி இது ரெண்டும் அடிக்கிற ஆட்களுக்கு என்ன செய்யும்? ரத்த குழாய் காஞ்சி போகும். ஆட்களும் காஞ்சி போவாங்க. என்ன சிகரெட் பீடி அடிக்கிறார்கள் அப்படியே காஞ்சி போவாங்க சுருண்டு. அது மாதிரி ரத்த குழாய்களும் அப்படியே காஞ்சி கல்லாயிடும், விரியும். அப்ப விரியாது. என்ன இப்ப ரத்தம் பம்ப் பண்ண கூட ரத்த குழாய் விரியும் நார்மலா. சரி, என்ன இப்ப பைசிக்கலுக்கு காத்தடி போல டியூப் விரிகிற மாதிரி ஹார்ட் வந்து ரத்தத்தை பம்ப் பண்ண கூட ரத்த குழாய்க்கு ஒரு தன்மை இருக்கு, இலாஸ்டிக் தன்மை. இப்ப சிகரெட் அடிக்கிறார்கள் ரத்த குழாய் வந்து கல்லாயிரும், கனமாயிரும், அப்ப விரியாது, அப்ப ரத்தம் போகாது அதுக்குள்ள. அப்ப அவங்களுக்கும் இதே மாதிரி சீனிக்காராக்கள் மாதிரி பாதத்துக்கு ரத்தம் குறைய குறைய ஒரு காயம் வந்துடும், ஆறமாட்டா. ஒரு அந்த விரல்ல காயம் வரும், முழங்காலால எடுப்பாங்க காலை. ஏன்? முழங்காலுக்கு கீழே ரத்தோட்டம் இல்லை, விரல் தான் காயம், விரல் காயம் தான். அப்ப ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, காலுக்கு ரத்தம் முழங்காலுக்கு கீழே இருந்தே வருது இல்லை. அப்ப ஒரு காயத்தை கட் பண்ண கொள்ள எவரத்தை கட் பண்ணணும்? ரத்தம் பார இடத்த கட் பண்ணா தான் ஆறும். ரத்தம் பெறாத இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆறுமா? ஆறாது. அதான் நம்ம ஆக்கள் விளங்காம சொல்றேன், நான் விரல் காயத்தோட போனேன், இந்த முழங்கால எடுத்துட்டாங்க. அப்ப ஆறும் டாக்டர் மாதிரி வேணும்னு ஒரு ஆள் கால் எடுப்பாங்களா? இல்ல, அவரை காப்பாத்துறதுக்காக தான் இருக்கிறேன். ஏன்னா அந்த விரல்ல இருக்கிற காயத்தால கிருமி போய் உயிராபத்து வர போகுதோ. அப்ப காலா உயிராண்ட பிரச்சனை வரும். அவரத்துல காலை காப்பாத்துறதை யோசிக்கிறா, உயிரை பாக்குறதை யோசிக்கிறியா? இந்த கட்டம் வர கொள்ள மட்டும்தான் கேட்பாங்க சொந்தக்காரர்கள்ட்ட, நாம இவரை காப்பாத்துறேன்டா கெதியா கிருமி இருக்கிற பக்கத்தை கெதியா எடுக்கணும், இல்லாட்டி அது கிருமியை உள்ளுக்கு அனுப்பிட்டே இருக்கு அந்த கால். அப்படியான கட்டம் வரக்குள்ள கால் எடுக்கிறேன். ரைட். ஆகவே இப்படியான உபாதைகள் வந்து பிரதானமா நான் சொன்ன மாதிரி இந்த சிகரெட் மற்ற இது மற்ற சிலாக்களுக்கு காயம் ஆறுறது டிலே ஆகுற பாதத்துல வார காயம் கீழுக்கு பாதத்துல வந்துச்சுன்னா அந்த காயமும் ஆடுற குறை. ஏன்னு சொல்லுங்க, நீங்க நடக்க கொள்ள காலை ஊண்டி ஊண்டி கீழே வச்சுட்டு வச்சு நடப்பீங்க, பாரம் கொடுக்குற. பாரம் கொடுத்தா என்ன நடக்கும்? ஒரு இடத்துல நசிப்பாட்டா என்ன நடக்கும்? ரத்தோட்டம் குறையும். சரியா? அப்ப படுக்க போகணும்னு சொல்லுவோம். அந்த பாரிசவாதம் வந்து தொடர்ந்து கட்டில் இருக்கிறார்கள், பின்னுக்கு காயம் வருதுல, ஏன் வருது? அது தொடர்ந்து படுத்துட்டு போல என்ன செய்யும்? தூங்கிட்டு போல அந்த இரத்த குழாய் நசிப்பட்டு அண்டுபடும். அண்டுபட்ட உடனே ரத்தோட்டம் இல்லாத இடம் என்ன செய்யும்? செத்து போகும். மிச்ச நேரத்துக்கு அவர் அப்படியே படுப்பார். இப்ப நீங்க என்ன செய்யுங்க? இடைக்கிடைக்கு ஒழும்புவீங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு இருக்க போல, மிச்ச நேரம் இருக்க போல, அந்த பாங்கில் இருக்க போல மிச்ச நேரம் உங்களுக்கு என்ன செய்யுது? கீழுக்கு நோவு ஒன்று வருது. அது என்ன செய்யணும்? ரத்த குழாய் நசிப்பட்டு அவரது ரத்தோட்டம் இல்லாம போகக்குள்ள உங்களுக்கு அவரது கலங்கள் வந்து இறக்க போகுது. அந்நேரம் உங்களுக்கு ஒரு நோவு வரக்குள்ள நீங்க கொஞ்சம் விடுப்ப கொஞ்சம் உயர்த்தி போட்டு திருப்பி இருப்பீங்க. சரியா? கொஞ்சம் அசைஞ்சிருப்பீங்க. அசைஞ்சிருக்கக்குள்ள ரத்தோட்டம் வந்துடும். அப்ப நம்மளுக்கு காயம் வராம நாம தப்பிடுவோம். சரியானே? அப்ப இவங்களுக்கு சீனிக்காராக்கள் அதே மாதிரி பாரிசவாதம் வந்து உணர்வு இல்லாத ஆக்களுக்கெல்லாம் அந்த நோவு விளங்காது. அப்படியே நசிப்பட்டு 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 அப்படியே ரத்தோட்டம் இல்லாம போய் அது அவ்வளவும் அப்படியே கருத்து போகும். கருத்தா தொலியை வெட்டினா காயம் பெரிய.
அப்ப அதான் அடுத்தது காயம் மாறாது காரணம். சுகர்காரர்கள் பாதங்கள் வந்து விரைச்சிரும், திமித்திரும், பாதங்களை உணர்வு இல்லை. அதால் அவங்க எப்படி நடக்கிற, நல்லா ஊண்டி தான் நடக்கிற. சாதாரண நடையை விட ஊண்டுவாங்க. ஏன்னு சொல்லுங்க, ஊண்டினா தான் அவங்களுக்கு நாம கால் நிலத்துல பட்டிருக்கின்ற உணர்வு வரும். சரியானே? அந்த உணர்வு எடுத்து தான் நடப்பாங்க. இப்ப நாம சும்மா நடப்போம், நிலத்துல இருக்கு நாம படியில இறங்க கொள்ளையெல்லாம் நம்ம லேசா நம்மளுக்கு படியில கால் வச்சுட்டோம்னு விளங்கும். இவங்களுக்கு படியில கால் வச்சது விளங்காது. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த உணர்வு எடுக்கிறதுக்காக வேண்டி ஊண்டி, அந்த ஊண்டி தான் அந்த உணர்வு எடுப்பாங்க. அந்த ஊண்ட ஊண்ட அவங்களுக்கு பாதத்துல இருக்கிற சின்ன காயம் ஒன்று அப்படியே விரிஞ்சிட்டே போகும், பெருத்துட்டே போகும். அப்ப அவங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம்னா வளமையா அந்த காயம் வந்து நிலத்துல படாமக்கு கூட பஞ்சு வச்சு மருந்து கட்ட சாஃப்டா, சரியானே? அது உண்டு. மற்றது செருப்புகள்ல மடு மாதிரி தோண்டி ரவுனா அந்த காயம் இருக்கிற இடத்துக்கு ரெண்டு செருப்பு வாங்கி ஒட்டி நடுவுல பெருசா வட்டமா தோண்டி அது ஆஃப்லோடிங் ஷூன்னு சொல்ற. அதாவது அந்த லோடை கொடுக்காமக்கு அந்த காயத்துக்கு லோட் ஆகப்படா, பாரம் போகப்படா. அப்படி செருப்பு செஞ்சு கொடுத்தா தான் அந்த காயம் மாத்தலாம். வேற எந்த மருந்தை மாத்தி வேலையும் இல்லை. புண்ணாத்திர புழுசன்னு சொல்லி ஆன்டிபயோட்டிக் 6 மாசம் சிலாக்கெல்லாம் குடிக்கிறப்ப அதெல்லாம் பிள்ளையான முறை. அப்ப காயத்தை பார்த்தீங்கன்னா சேலும் இருக்காது, நல்லா கிளீனா இருக்கும், காயம் மாறாது. அப்ப அதுக்கு உண்மையா நாம அந்த பாதம் அந்த காயம் இருக்கிற இடம் ஊண்டு படப்படா. அப்படி இருந்தா அந்த காயம் ரத்தம் கொஞ்சம் பெறும். ஊண்டின உடனே அந்த வார ரத்தமும் நசிப்பட்டும். மற்றது கவனமா இருங்க, சீனிக்காரர்கள் காயம் வந்தா பெண்டேஜ் பண்ணக்குள்ள அந்த இலாஸ்டிக் பெண்டேஜ்னா அடிக்கப்படா, இழுத்து அடிப்பாங்க, சரியானே? அதை அடிச்சா இன்னும் ரத்த ஓட்டம் என்ன செய்யும், தடைப்பட்டுரும். இறுக்கி கட்ட விடப்படா. மருந்து கட்டக்குள்ள அவங்க மருந்து எல்லாரும் கட்டுற மாதிரியே மறந்து போய் உங்களோட காலுக்கும் கட்டுவாங்க. அப்ப சுகர்காராக்கள் நீங்க சொல்லணும், டாக்டர் சொல்லிக்கார அன்னைக்கு காயத்தை இறுக்கி கட்டப்படா, லூஸா தான் பெண்டேஜ் பண்ணணும், சரியானே? கூட பஞ்சு வச்சு சாஃப்டா கட்டணும். இறுக்கி கட்டினோம்னா மறு அடுத்தாண்டு வேற கூட கருத்து போகும். அப்படி நடந்துருக்கு, சரியானே? அந்த இலாஸ்டிக் பெண்டேஜ் ஒன்று இருக்கு, அதை உருக்கி நல்லா கலரை போட நல்லா காட்டி விடுவோம். காட்டி விட்டா அடுத்த ரெண்டு நாளையில கலட்ட கூட இந்த விரல் எல்லாம் கருத்து போயிடும். கடைசியா விரல் எடுக்க வேண்டி வரும். ஆகவே இப்படி ரத்த ஓட்டங்களை தடுக்கிற மாதிரி நாங்க ஏதாவது அந்த காயத்துக்கிட்ட செய்தோம்னா இன்னும் காயம் மாறாது. ஆகவே இந்த இவ்வளவு காரணமும் தான் உண்மையா காயம் ஆறுறதுல பிந்துறதுக்கு காரணம், சரியா? அப்ப நாங்க ரத்தோட்டத்தை வந்து காயத்துக்கு நல்லா ரத்தோட்டத்தை ஏற்படுத்தணும். ஏற்படுத்துறதுக்குரிய பயிற்சிகள் செய்யணும். பாதத்தில் காயம் வாராக்களுக்கெல்லாம் சைக்கிள், ஆம்பளையை பொறுத்தவரை சைக்கிள் ஓடணும், பைசிக்கிள் மிதிக்க மிதிக்க காலுக்கு ரத்தம் பம்ப் பண்றதை கூட்டலாம், சரியான? பெண்களும் வீட்டில் இருந்து மிதிக்கிற சைக்கிள் இருக்கு, கால் பாதம் திமுத்தாக்கள், சரியானே? அந்த காலுக்கு பயிற்சி கொடுக்கணும். கொடுத்து கொடுத்து பெடல் பண்ற பாதம், இல்லாட்டி உஞ்சிலாட்டி கட்டி உஞ்சில் ஆடணும், உதச்சி உதச்சி. அந்நேரம் வீட்டில் இதெல்லாம் இருந்து இப்போ ஒன்றும் இல்லை, உஞ்சில் கட்டடமும் இல்லை, உஞ்சில் ஆறுறதுக்கு நேரமும் இல்லை. அப்ப அதெல்லாம் வந்து காலுக்கு பெடல் பண்ண பண்ண ரத்த ஓட்டம் நல்லா வரும். அப்ப திமுக்கிறது, ரத்தம் பிளாக் ஆகுறது தான் குறையும். இப்படியான பயிற்சிகளை செஞ்சா உங்களோட காலில் விரைப்பும் வராது, காயங்கள் வந்தாலும் குயிக் ஆறும். அடுத்தது சீனியை நீங்க கொலஸ்ட்ரால் ரெண்டையும் கட்டுப்படுத்தணும். ஒழுங்கா மருந்துகளை பாவிச்சு உணவு கட்டுப்பாடு செஞ்சு கட்டுப்படுத்தினீங்கன்னா அந்த பிளாக் ஆகுறதுக்கு முதலே எங்களை பாதுகாக்கலாம். இல்லாட்டி சில ஆட்களுக்கு இந்த ஹார்ட்டுக்கு பைபாஸ் பண்ற மாதிரி பைபாஸ் ரத்த குழாய் காலுக்கு போடணும். அது சின்ன துண்டு இல்லை, இங்கிருந்து தொடையிலிருந்து அங்க வரையும் காயம் இருக்கிற வரையும் அதெல்லாம் வந்து பெரிய அளவு வெற்றி இல்லை. இப்போ அந்த அஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லி ரத்த குழாயை விரிக்கிற அதெல்லாம் செய்கிறாங்க. அதனால சக்சஸ் குறைய. ஆகவே நாங்கள் வருமுன் காப்போம். என்ன அந்த பிரச்சனை வாரத்துக்கு முதல்ல எங்களோட கொலஸ்ட்ரால் சுகரை கட்டுப்படுத்துறது, பாதங்களுக்குரிய பயிற்சி அதுகளை செய்யறது, பாதங்களை பாதுகாக்கிறது. பாதங்களை தான் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டா உணர்வு இல்லை தானே, திமுத்திருக்கிறதால நெருப்பு சுட்டா விளங்குறல்ல, முள்ளு குத்தினா விளங்குறல்ல. ஆகவே நீங்க உங்களோட பாதங்களை வந்து டெய்லி இரவையில தூங்குற டைம்ல என்ன செய்யணும், பாதங்களை செக் பண்ணணும். பாதங்களுக்கு இரவையில தூங்குற டைம்ல எல்லாரும் சுகர்காராக்கள் வெஸ்லின் போட்டு மசாஜ் பண்ணணும். வெஸ்லின் போட்டு மசாஜ் பண்ணக்குள்ள உங்களோட கைக்கு விளங்கும். சரியானே? கால் திமுத்து இருந்தாலும் கைக்கு தடவைக்குள்ள என்ன ஒரு தட்டுப்படுது இராத்துதுன்னு போட்டு நாம டக்குன்னு பார்த்தா முள் ஒன்று இருக்கும் என்ன, அல்லது தோல் ஒன்று பேந்திருக்கும் கிளம்பி என்னையும் குத்துப்பாட்டு உங்களுக்கு தெரியா? அப்ப உடனே டாக்டர்கிட்ட வந்து ஃபெஸ்ட் ஸ்டாண்டுக்கு மருந்து எடுத்தீங்கன்னா, முதலாவது அண்டே மருந்து எடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. இல்லாட்டி குழுக்கள் காய்ச்சலோடாம வருவீங்க. 3 நாளைக்கு பிறகு கால் வீங்கி குழுக்கள் காய்ச்சல் வரும், கால் வீங்கி, சரியானே, கால் சுவந்து அன்னரம் வந்தா அன்னரம் வந்து கிருமி தாக்கம் கூடிடும். ஆகவே டெய்லி இரவைக்கு தூங்குற டைம்ல என்ன உழு செஞ்சுக்கிட்டு என்ன கட்டியில போயிருந்து பாதத்தை தடவி பார்த்து பாதத்துக்கு முகத்துக்கு ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் இனி தேவையில்லை நமக்கு என்ன, அதெல்லாம் முடிஞ்சு இனி போடுறது காலுக்கு தான். எல்லா ஃபேர் அண்ட் லவ்லியையும் நம்மளோட பாதத்துக்கு போடணும். போட்டு மசாஜ் பண்ணி நம்ம சொல்லி சொன்னா எங்களோட பாதங்களை நாங்க பாதுகாக்கலாம். சரியானே? அப்ப பாதத்தை பாதுகாக்கிற முக்கியம். எல்லாரும் பாதுகாக்கணும். ஏதாவது புள்ளிகள் தெரியுதா? சில ஆட்களுக்கு கண்ணாடி வச்சு பார்க்க சொல்றது, காலை பிரட்டி பார்க்குற கஷ்டம்னா கீழுக்கு ஒரு கண்ணாடியை வச்சு பாதத்திலேயும் கருப்பு புள்ளிகள் சுவந்திருக்கான்றதை ஒவ்வொரு நாளும் பழக்கத்துல எடுங்க. சரியா? இது சின்ன ஒரு வேலை, நான் என்ன சொல்றது, ஒரு 5 நிமிஷம் பார்க்குற வேலை. சரியானே? காயம் ஒன்று வந்தா மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் மருந்து கட்டுறதும் பெரிய ஒரு அவதி. ஆகவே இதுகளை செய்து உங்களோட பாதங்களை நாங்கள் பாதுகாக்கணும். ரைட், இவ்வளோ போதும் தானே? ரைட், இப்போ இந்த மெசேஜை வந்து நீங்கள் பழக்கத்தில் எடுக்கணும். கேட்டுப்பட்டு சும்மா போறல, ப்ராக்டிஸில் எடுக்கணும். ஆண்கள் கட்டாயம் பைசிக்கிள் ஓடுறதை கட்டாயம் செய்யுங்க. சுகர்காராக்கள் சுகரும் கண்ட்ரோலுக்கு வரும், பாதங்களையும் பாதுகாக்கலாம். சைக்கிள் மிதிக்கிறது என்ன, நம்மளுக்கு அந்த பார் இல்லாத லேடிஸ் மாடல் சைக்கிள் இருக்குதானே, அதை போய் சாரனோட அதுலேருந்து ஓடலாம் லேசா. காலெல்லாம் தூக்கி போட தேவையில்லை. மரா நீங்கள் ஓட ஜனன் ஓட்டு உளுந்து உளுந்துட்டு வராமக்கு. அப்போ சைக்கிள் ஓடுங்க. பெண்களை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி உஞ்சில் நெல்லம் உஞ்சில் ஆடுறது என்ன உதைச்சி உதைச்சி தானே காலால் புஷ் பண்ணுறது, அல்லது இருந்துட்டு மிதிக்கிற சைக்கிள் வெளிநாட்டிலேருந்து ஆக்கள் சில கொண்டு வருவாங்க, அதை கொஞ்சம் போடுறது, அந்த பயிற்சிகளை செய்யுங்க. என்ன அந்த கஞ்சி வாடி செய்யறல காலுக்கு, சின்ன பிள்ளையில காலில் வச்சுட்டு, சின்ன பிள்ளையில காலுக்கு கஞ்சி வடிக்கிறலா, பிறகு அந்த காலை போட்டு ஆட்டுறது அதெல்லாம் இப்போ இல்லை, எல்லாத்துக்கும் மெஷின் வந்துட்டு எல்லாம் மெஷின் ஆட்டுது. அப்போ நம்மளோட காலுக்குரிய பயிற்சியெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து அந்த இடத்துல சும்மா செஞ்சதுதான், ஆனால் எல்லாம் காலுக்குரிய பயிற்சிகள். ரைட். அப்போ இதை நீங்கள் பயிற்சியை ப்ராக்டிஸில் எடுங்க. எடுத்தீங்கன்னு சொன்னால் உணவு கட்டுப்பாடையும் செஞ்சீங்கன்னா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன இல்லாட்டி உங்களுக்கு தெரியும் தானே, அந்த இந்த நோயாளிகளை போய் பார்க்கணும். பாதத்தில் காயம் வந்தாக்கள், கால் கழட்டினாக்கள் வீட்டையெல்லாம் போகணும், போய் கழிச்சிட்டிக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த பயம் பெறும். இல்லாட்டி அதை பற்றி நம்ம கணக்கு எடுக்க மாட்டோம். சரிதானே? அப்போ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம்.